தற்பொழுது புளியங்குளம் ஸ்ரீ முத்துமாரியம்மன் இருபத்தி ஒரு வருடங்களுக்கு பிற்பாடு இப்பொழுது தேரேறி வீதி வெளி வீதி வர காத்திருக்கின்றார். இப்பொழுது அதற்கான ஆயத்த வேலைகளை நடந்து கொண்டிருப்பதை இப்பொழுது காணக்கூடியதாக இருக்கின்றது. இப்பொழுது உத்தியோகபூர்வமாக தேங்காய்கள் உடைக்கப்பட்டு சிதறு தேங்காய்கள் அடிக்கப்பட்டு புளியங்குளம் ஸ்ரீ முத்துமாரி அம்மன் இப்பொழுது இருபத்தி ஒரு வருடங்களின் பின்பு தேரேறி மிக அழகாக வெளி வீதி வர காத்திருக்கின்றார். இங்கே பக்தர்கள் லாவகமான முறையிலே அங்கே வடத்தினை இறுக பற்றி பிடித்து இழுப்பதற்கு தயாராகி கொண்டிருப்பதை நீங்கள் அனைவரும் இப்பொழுது காணக்கூடியதாக இருக்கின்றது.
உள்ள எடுத்தா போட்டோ விளங்குமா முதல்ல?
இருபத்தி ஒரு வருடங்களின் பின்பாடு ஸ்ரீ புளியங்குளம் ஸ்ரீ முத்துமாரி அம்மன் இப்பொழுது தேரேறி வெளி வீதி வலம் வர காத்திருக்கின்றார். அதற்கான இப்பொழுது ஆயத்த வேலைகள் நடைபெற்றுக் கொண்டிருப்பதை நீங்கள் இப்போது கண்கூடாக காணக்கூடியதாக இருக்கின்றது. அம்பாளின் அருட்கடாட்சத்தை உலகமெல்லாம் வாழும் எங்கள் பிரதேச உறவுகள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற நல்ல நோக்கத்துடன் இந்த நேரலை உங்களுக்காக காண்பிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது.
அன்பார்ந்த அடியார்களே, நீங்கள் அரிசினை வகுப்பட்டு திறக்க வேண்டுமானால் எமது காரியாலயத்தில் அரிசினை திறக்கை உடனடியாக காரியாலயத்தை தொடர்பு கொள்ளுமாறு மிக அன்புடன் அடியவர்கள் வேண்டப்படுகின்றார்கள்.
பக்தர்கள் புடைசூழ இப்பொழுது புளியங்குளம் ஸ்ரீ முத்துமாரி அம்மன் வெளிவீதி வர வெளிவீதி வலம் வர காத்திருக்கின்றார். இருபத்தி ஒரு வருடங்களுக்கு பிற்பாடு புளியங்குளம் பிரதேசத்திலே மிக கோலாகலமான முறையிலே கொண்டாடப்பட்டு வருகின்ற இந்த ஸ்ரீ முத்துமாரி அம்மன் தேவஸ்தான வருடாந்த மகோத்சவ விஞ்ஞாபனம் பெரு பொது மக்கள் புடைசூழ பக்த அடியார்கள் புடைசூழ அரோகரா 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 அரோகரா. ஏனப்பா பதிங்க மாதிரி கொஞ்சம் முன்பக்கம் வந்து
அது எப்படி அவ்வளவு பேருக்கு கேட்க அங்க ஒண்ணும் தெரியாது.
இந்த அண்ணன் இருக்காது. இங்க திரும்ப நேர நேரா இதுதான் திருப்பூர் மேல சொல்றான், வந்து சொல்றான். அவன்கிட்ட சொல்றான், டிரைவர்கிட்ட. அரோகரா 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 அரோகரா.
பின்னுக்கு இறக்கிறாங்க. அரோரா அரோரா அரோகரா. பாட்டு பாட்டு. அம்மன் வாரா அம்மன் வாரா தேரிலேறி அம்மன் வாரா
அம்மன் வாரா அம்மன் வாரா தேரிலேறி அம்மன் வாரா
அம்மன் வாரா அம்மன் வாரா தேரிலேறி அம்மன் வாரா
அம்மன் வாரா அம்மன் வாரா தேரிலேறி அம்மன் வாரா.
இருபத்தி ஒரு வருஷம் கழிச்சு அம்மன் ஏறி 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 வாரா.
எங்கள் வினை தீர்த்திடவே எங்கள் அம்மன் வாரா வாரா.
எங்கள் வினை தீர்த்திடவே எங்கள் அம்மன் வாரா வாரா.
எங்கள் வினை தீர்த்திடவே எங்கள் அம்மன் வாரா வாரா. கஷ்டங்களை போக்கிடவே எங்கள் அம்மன் வாரா வாரா. கஷ்டங்களை போக்கிடவே எங்கள் அம்மன் வாரா வாரா. வறுமைகளை தீர்த்திடவே எங்கள் அம்மன் தேரில் வாரா. வறுமைகளை தீர்த்திடவே எங்கள் அம்மன் தேரில் வாரா. எங் அரோகரா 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 அரோகரா. முத்துமாரி அம்மனுக்கு முத்துமாரி அம்மனுக்கு முத்துமாரி அம்மனுக்கு புவனேஸ்வரி அம்பாளுக்கு புவனேஸ்வரி அம்பாளுக்கு அரோகரா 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 அரோகரா. முத்துமாரி அம்மனுக்கு, முத்துமாரி அம்மனுக்கு, முத்துமாரி அம்மனுக்கு, புவனேஸ்வரி அம்பாளுக்கு, புவனேஸ்வரி அம்பாளுக்கு, அகிலாண்டேஸ்வரிக்கு, அகிலாண்டேஸ்வரிக்கு அரோகரா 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 அரோகரா. அம்மன் வாரா, அம்மன் வாரா, தேரிலேறி அம்மன் வாரா, அம்மன் வாரா, அம்மன் வாரா, தேரிலேறி அம்மன் வாரா. எங்கள் வினை தீர்த்திடவே எங்கள் அம்மன் ஏறி வாரா. எங்கள் வினை தீர்த்திடவே எங்கள் அம்மன் ஏறி வாரா. அம்மன் வாரா, அம்மன் வாரா, தேரிலேறி அம்மன் வாரா. வறுமைகளை போக்கிடவே எங்கள் அம்மன் வாரா வாரா. வறுமைகளை போக்கிடவே எங்கள் அம்மன் வாரா வாரா. அரோகரா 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 அரோகரா. முத்துமாரி அம்மனுக்கு, முத்துமாரி அம்மனுக்கு, முத்துமாரி அம்மனுக்கு அரோகரா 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 அரோகரா. முத்துமாரி அம்மனுக்கு, புவனேஸ்வரி அம்பாளுக்கு, புவனேஸ்வரி அம்பாளுக்கு அரோகரா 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 அரோகரா. அம்மன் வாரா, அம்மன் வாரா, தேரிலேறி அம்மன் வாரா, அம்மன் வாரா, அம்மன் வாரா, தேரிலேறி அம்மன் வாரா.
தேரிலேறி அம்மன்
இருபத்தி ஒரு வருஷம் கழிச்சு அம்மா ஏறி வாரா.
இருபத்தி ஒரு வருஷம் கழிச்சு அம்மா ஏறி வாரா.
வறுமையினை போக்கிடவே எங்கள் அம்மன் வாரா வாரா.
போக்கிடவே எங்களம்மன் வாரா வாரா.
வறுமையினை போக்கிடவே எங்கள் அம்மன் வாரா வாரா.
வறுமையினை போக்கிடவே எங்களம்மன் வாரா வாரா.
கஷ்டங்களை தீர்த்திடவே எங் கஷ்டங்களை தீர்த்திடவே எங்கள் அம்மன் தேரில் வாரா. கஷ்டங்களை தீர்த்திடவே எங்கள் அம்மன் தேரில் வாரா. அரோகரா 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 அரோகரா
கனடாவிலிருந்து தான் உங்களை பற்றி புகழ் எடுத்து போடுங்க அதெல்லாம் பாட்டு.
அரோகரா அரோகரா. மாத்தளை முத்துமாரி அம்மனுக்கு, மாத்தளை முத்துமாரி அம்மனுக்கு, மாத்தளை முத்துமாரி அம்மனுக்கு அரோகரா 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 அரோகரா. புவனேஸ்வரி அம்பாளுக்கு, புவனேஸ்வரி அம்பாளுக்கு, அகிலாண்டேஸ்வரிக்கு, அகிலாண்டேஸ்வரிக்கு அரோகரா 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 அரோகரா. அம்மன் வரா அம்மன் வரா தேரிலேறி அம்மன் வரா, அம்மன் வரா அம்மன் வரா தேரிலேறி அம்மன் வரா. கஷ்டங்களை போக்கிடவே எங்கள் அம்மன் தேரில் வாரா, கஷ்டங்களை போக்கிடவே எங்கள் அம்மன் தேரில் வாரா. வறுமையினை தீர்த்திடவே எங்கள் அம்மன் வாரா வாரா, வறுமையினை தீர்த்திடவே எங்கள் அம்மன் வாரா வாரா. கிராமங்களின் ஒற்றுமையை வளர்க்க அம்மன் தேரில் வாரா,
கிராமங்களின் ஒற்றுமையை வளர்க்க அம்மன் தேரில் வாராள்.
கிராமங்களின் ஒற்றுமையை வளர்க்க அம்மன் தேரில் வாரா.
கிராமங்களின் ஒற்றுமையை வளர்க்க அம்மன் தேரில் வாராள்.
முத்துமாரி அம்மனுக்கு, முத்துமாரி அம்மனுக்கு, முத்துமாரி அம்மனுக்கு, புவனேஸ்வரி அம்பாளுக்கு, புவனேஸ்வரி அம்பாளுக்கு, அகிலாண்டேஸ்வரிக்கு, அகிலாண்டேஸ்வரிக்கு அரோகரா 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 அரோகரா. மாத்தளை முத்துமாரி அம்மனுக்கு, புளியங்குளம் முத்துமாரி அம்மனுக்கு, புளியங்குளம் முத்துமாரி அம்மனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா. அம்மனுக்கு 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 அரோகரா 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 அரோகரா. அம்மனுக்கு அம்மனுக்கு அரோகரா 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 அரோகரா. முத்துமாரி அம்மனுக்கு, முத்துமாரி அம்மனுக்கு, அகிலாண்டேஸ்வரிக்கு, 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 புவனேஸ்வரி அம்பாளுக்கு, புவனேஸ்வரி அம்பாளுக்கு அரோகரா, அரோகரா. அம்மனுக்கு, அம்மனுக்கு, அம்மனுக்கு அரோகரா, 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 அரோகரா. அம்மனுக்கு, அம்மனுக்கு, அம்மனுக்கு அரோகரா, அரோகரா, அரோகரா. முத்துமாரி அம்மனுக்கு, முத்துமாரி அம்மன் அரோகரா, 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 அரோகரா. எதுல வாரா? யாரு வாரா? யாரு வாரா? எதுல வாரா? எதுல வாரா? எங்கே வாரா? எங்கே வாரா? அம்மனுக்கு, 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 அம்மனுக்கு. யாரு வாரா? யாரு வாரா? எதுல வாரா? எதுல வாரா? அம்மனுக்கு, அம்மனுக்கு அரோகரா, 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 அரோகரா. யாரு வாரா? யாரு வாரா? எதுல வாரா? எதுல வாரா? எங்கே வாரா? எங்கே வாரா? அம்மனுக்கு, அம்மனுக்கு, அம்மனுக்கு அரோகரா, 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 அரோகரா. யாரு வாரா? யாரு வாரா? எதுல வாரா? எதுல வாரா? எங்கே வாரா? எங்கே வாரா? அம்மனுக்கு, அம்மனுக்கு அரோகரா, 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 அரோகரா. யாரு வாரா? யாரு வாரா? எதுல வாரா? எதுல வாரா? எங்கே வாரா? எங்கே வாரா? அம்மனுக்கு, அம்மனுக்கு அரோகரா, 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 அரோகரா. மாத்தளை முத்துமாரி அம்மனுக்கு, மாத்தளை முத்துமாரி அம்மனுக்கு, புவனேஸ்வரி அம்பாளுக்கு, புவனேஸ்வரி அம்பாளுக்கு அரோகரா, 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 அகிலாண்டேஸ்வரிக்கு அகிலாண்டேஸ்வரிக்கு ஓ ஓ ஓ அரோகரா அரோகரா அரோகரா. யாரு வாரா? யாரு வாரா? எதுல வாரா? எதுல வாரா? எங்கே வாரா? எங்கே வாரா? எங்கே வாரா? அம்மனுக்கு அம்மனுக்கு அரோகரா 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 அரோகரா. யாரு வாரா? யாரு வாரா? எதுல வாரா? எதுல வாரா? எங்கே வாரா? எங்கே வாரா? அம்மனுக்கு அம்மனுக்கு. மேல செஞ்சு வரது முன்னுக்கு வர சொல்லணும், இவிடத்துக்கு வர சொல்லணும்.
அடிக்கணும் அப்படி ரெண்டு மூணு பாட்டு நான்
இங்க வரணும். வாங்க வாங்க, இங்க வாங்கப்பா. மேல வர இங்க வாங்கப்பா.
பத்து பாட்டு அடிங்கப்பா.
சாமிக்கு அம்மனுக்கு அடிங்க. அவரை வீடியோ எடு. இன்னும் கொஞ்சம் வாங்க, இன்னும் கொஞ்சம். ஆ ஏய் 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 சிந்து சிந்து கை அடிங்க. ஆகிறோம்.
லைவ்ல ஒரு ஆள் தான் பாக்குறாங்க.
அட தண்ணியா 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 ஐயா, இந்த ஐயாவுக்கு தண்ணியா வாடே.
யாரையாச்சும் கிட்ட கொண்டு கதை விட்டு எடுத்து விடு கோயில.
இந்த ஐயாவுக்கு தண்ணியா வாடே. அங்க நிக்கிற ஐயா.
ஏய் தனியா, ஏய் தொண்டை ஏய் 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 தம்பி அவன் தனியா.
எடுத்துட்டு வரணும், எடுத்துக்கொண்டு வரணும், எடுத்துக்கொண்டு வரணும். அடே பாசியா தண்ணியா வாடே.
போத்துல
கதை கதை எப்படி கோயிலை பத்தி கதை?
இது நான் ஒரு பேட்டி என்று கேட்குறேன், நீங்க சொல்றீங்க அந்த கோயில் திருவிழா பற்றி.
தேர் செய்த தேர் செய்ய பற்றி ஆரம்பத்துல செய்த தேர்ல இருந்தாலும் ஆறு சொல்லட்டு
ஆமாண்ணே, படியா பார்த்துக்கொள்ளுங்க.
சொல்லுங்க. ஆரம்பத்துல செய்த தேர், அதுக்கப்புறம் இப்ப செய்தது.
உங்கள்ட்ட கேட்குறேன்னு சொல்றீங்க. திருவிழா பற்றி திருவிழா பற்றி என்ன நினைக்கிறீங்க?
இவர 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 செல்வன் இதெல்லாம் யோசிச்சு தான் சொல்லணும், திடீர்னு சொல்லு.
ம்
அங்க பிரதர் ஏன் பாருங்க பாருங்க.
ம் ஏய், புறம் பாருங்க.
என்னடா
பின்னுக்கு அங்க பிரதேசம் எடுக்கு.
சரி சரி.
புரிஞ்சு போவாங்க. இது தெரியுது வீடியோல. இன்னொரு ஆள் வந்த என்ன ஒரு ஆள் வந்த தமிழ் வடியா பார்த்துக்கொள்ளுங்க உங்களோட அம்மாவை.
இந்த இந்த இது இது
ராகுல் அண்ணன் ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன இருக்க விடணும். இப்பொழுது வடக்கு வாசல் என்னது? இப்பொழுது அம்பாள் வெளி வீதியாக வழியாக தேரிலே வருகை தந்து இப்பொழுது வடக்கு வாசலை நோக்கி இசை இசையினை ரசிப்பதற்காக இப்பொழுது காத்திருக்க இங்கே நாதஸ்வர மிருதங்கங்கள் முழங்க மக்கள் இசையினை ரசித்தபடி அம்மன் இப்பொழுது தேரிலே அழகாக இசையினை ரசித்தபடி காத்திருக்கின்றார்.
காணி போங்க, எடுத்துக்கொண்டே நிற்கிறேன், பயமா இருக்கு. ஐயா
இவர்தான் எங்களுடைய விசேட குருக்கள். இவருடைய பங்களிப்பு இது எங்களுடைய புளியங்குளம். இவர் எங்களுடைய வீரபத்திரருடைய செயலாளர் காந்தன்.
இந்த இடத்திலே ஒன்றை குறிப்பிட்டாக வேண்டும். இங்கு நீண்ட காலமாக மழை இல்லாமல் ஒரு கடின வறட்சி போக்கு காணப்பட்ட பொழுது புளியங்குளம் ஸ்ரீ முத்துமாரியம்மனுடைய ஆலயத்திலே கொடியேற்றம் அன்று உத்தியோகபூர்வமாக நீண்ட காலத்துக்கு பிறகு மழை பெய்தது இங்கே நாங்கள் குறிப்பிட்டது கூறக்கூடிய ஒரு விடயம். அப்படிதான் என்ன? ஆ, இவர்தான் எங்களுடைய பிரதம சிவாச்சாரியர் மோகன் ஐயா அவர்கள்.
இந்த இதுகளை போட்டு விடுங்க, பாவங்கள் தானே.
எங்களுடைய இந்த தேரினை வடிவமைத்த பெருமை குவேந்திர ராசா என்று அழைக்கப்படுகின்ற எங்களுடைய சின்ராசன் அப்பாவுக்கு சேரும். இவர்தான் இந்த தேரினை அப்பா வடிவமைத்தவர். அவருக்கு இந்த இடத்தில் நன்றியை கூறிக்கொள்கிறோம். மிக கம்பீரமான அவர் இங்கே தோற்றமளிப்பதை நாங்கள் இங்கே மகிழ்ச்சியாக காணக்கூடியதாக இருக்கின்றது. நீண்ட இடைவெளியின் பின்பு இருபத்தி ஒரு வருடங்களுக்கு பிற்பாடு பெரியவர்கள், முதியவர்கள், இளையவர்கள், சிறுவர்கள் என மகிழ்ச்சிகரமாக இந்த மகோத்சவத்தினை ஒற்றுமையாக பல கிராமங்கள் ஒருங்கிணைத்து மிக ஒற்றுமையாக கொண்டாடி ஹாய் ஆ கூடிங்க. என்னையும் என்னையும் கொஞ்சம் எடுக்கலாம் வாங்க.
இடையில இது மாதிரி.